சாமி 10 மாதம்
10 மாதம் 300 நாள் 3000 தசமாடி தான் அங்காத்தில சுமந்து தங்கத்தால் கட்டில்ல சந்தனத்தால் தொட்டில்லை தெல்லிய நீரிலே துள்ளி விளையாடும் மீனை போல் என்னை பெற்றெடுத்த என் தாயோ காந்தாரி அம்மன்.
தொட்டில்ல மீனை போல் ஓ, உங்கள் தாயோ காட்டேரி அம்மன்.
காட்டேரியா? டேய்
இங்க பாரு, இப்படித்தான் நீட்டிட்டு இருக்கிறேன்.
அதுதான் சொன்னாரு.
ஆமா, அப்படி சொல்லுங்க.
சத்தாக்குன்னு இப்படி ஏத்தனே கத்தி அந்த பக்கம் போயிடும், நீ முன்னால வந்துருவ.
என்னதெல்லாம் வரட்டும் வெளியே.
எங்க ஏத்துவ?
முகத்துல
இல்லைங்க, பெருங்குடல் தடுக்கும்,
அப்ப நெஞ்சில இல்லைன்னா வாயில விடுவேன்.
நெஞ்செலும்பு தடுக்கும், பல்லு தடுக்குங்க.
எங்கடா எடுத்த ஆயத்தான் விடாத வைத்து
எடுத்து ஆயத்தா விடாம
அவர்
இருமாட்டேன்.
மாட்டார்.
எடுத்தா எங்கேயோ சொருவியே ஆகணும்,
ஆமா, சொருவே ஆகணும்.
ஆமா
வீணாகும்.
சொருவி ஆகணுமா?
ஆமா,
ஆமா, விட மாட்டேன்.
உமையரும் கொலாயில சோறு பிரியா.
ஏ,
அல்பத்தாயேலி
அந்த வேலைக்கு போறாங்கடா.
இந்த ஆயுதத்துக்கு தான் அது மரியாதையா?
வீரத்தை பத்தி பேசும்போது வீண் பேச்சு எதுக்குடா?
ஏங்க
மத்தாளக்காரன் கூட என் வீரத்தை பத்தி தெரியுது, உனக்கு தெரியலையே.
1000லாம் வராது சாமி, இன்னைக்கெல்லாம் 1000 வராது, கவலைப்பட
என்ன பொசுக்குன்னு
என்னடா இப்படி
ஏன் சாமி லவ்க்குன்னு காலி கொடுத்தானே
இப்படி விட்டுட்ட?
திடீர்னு ஏன்டா மனசுல? டேய்,
இல்ல.
சோட்டு கள்ள தூக்கி போடுறதா?
காசு கோசரம் கூத்தாடுறோம், நீ மரியாதை கோசரம் கூத்தாடுறேன் நானு.
ஆமாங்க,
ஆமா சாமி, இன்னொரு தடவை போட சொல்லுங்க.
என்ன ஆகி போயிருது?
அத
இன்னைக்கு இல்ல, இன்னொரு நாள், இன்னொரு நாள், இன்னைக்கு இல்ல, எத்தனையோ நாள் கடந்து கடந்து சம்பாரிச்சுட்டே இருக்கலாம்.
ஆ ஆ ஆமாங்க.
ஆனா மனுஷர் வரமாட்டார்.
ஆமா சாமி, அப்புறம் நீ தான் தாரவாதம் சம்பாதிக்க போகவே கூடாது. தாரகாரு இங்கேயும் சம்பாதிக்கிற, தாரவதியும் சம்பாதிக்கிற.
இங்க பாரு,
ஐயோ,
ஏ, அது திறமை.
திறமாடா
உனக்கு வயசு எவ்வளவு?
எனக்கா? எனக்கு இப்பதாங்க 16.
24 இல்ல 21. ஆனா எனக்கு வயசு 64.
வயசு 64.
64 வயசுலயும் நைட்டு கூத்தாரம் விடிஞ்சு அப்படியே ஏற்காடு ஏற்காடுறா,
ஆமா, சும்மா சிங்க சிங்க சிங்கம் மாதிரி தான்.
சிங்கம் மாதிரி ஓடி ஓடி
ஏற்காடு
ஏற்காடு.
பாடுபடுறாரு.
ஏற்காட்டுல போய் ஒரு நாள் வேலை செஞ்சுட்டு வந்தேன். 2500 ரூபா. இங்க 1750.
ஆமா சாமி,
பணத்தை கணக்கு போடுறா.
ஏ சாமி,
இன்னைக்கு சும்மா தாடி விட்டு கரிச்சா தாடி சோறு தின்னுட்டேன்.
ஏங்க ஒரு நாள் போய் வேலை செஞ்சேன்னு சொல்றீல, இப்போ கிளியில சீட் எடுக்குதா?
ஆமா,
ஏ டேய், எந்த கிளி?
ஏன்டா புளி மரம் கேடுறாலும் புளிப்பு குறையுமா?
ஏண்டா
அவன் தூக்கி கொடுக்குறான்.
அப்பயே சொல்லிக்கிறாங்க, நரைக்க நரைக்கத்தான் விரைக்குமா.
இது தெரியாது உனக்கு? அடே சண்டாளா.
அப்ப இவருக்கு விரைச்சிட்டு தெரியுது. பத்திரமா இருக்கு எல்லாரும்.
அப்படி இல்ல, அப்படி காசு கோசரம் கூத்தாடக்கூடாதா?
ஒண்ணு வைடா. ஆமாங்க,
காசு இருக்கும், காசு இருக்கும், எல்லாமே இருக்கும்.
இருக்கும். உங்க தாயாரோ காந்தாரி அம்மன்.
இருந்தாலும் காந்தாரி அம்மனுக்கும் திருநாட்டி மகாராஜன்.
திருநாட்டி மகாராஜனுக்கும்
ஏய், என் தந்தையோ திருநாட்டி மகாராஜன். சந்திரகுல பரம்பரையில வந்த திருதராட்டி மகாராஜன்.
மகாராஜன்.
சந்திரகுல பரம்பரை என்று சொன்னேன். சந்திரனுடைய சடாபாரத்திலே இருந்து புதன் பிறந்தான். புதனுக்கோ பூர்வன் பிறந்தான்.
பூர்வன் ஆய்வு
பூர்வனுக்கோ ஆய்வு பிறந்தான். ஆய்வுக்கோ நகுஜன் பிறந்தான். நகுஜனுக்கு யயாதி மகாராஜன். யயாதி மகாராஜுக்கோ ஜனமேஜயன்.
ஜனமஜயன்
ஜனமேஜயனுக்கோ சந்தனு மகாராஜன். சந்தனு மகாராஜன் பிறந்து கங்காதேவி திருமணம் முடித்து காங்காயன் ஒரு மகனை பெற்றெடுத்து மீண்டும் கங்கையாகவே ஓடிவிட்டார்.
பிறந்து சரி.
அதன் பிறகு சந்தனு மகாராஜனுக்கு பரிமளகாந்தி எனும் மச்சகாந்தியை திருமணம் முடித்து அவருக்கு பிறந்தது இதோ நோய்வாயால் ஒருவர் இறந்து, அதாவது சித்திரவெறி விசித்திரவெறி
ஓய் ஓ சித்திர விரியே விசித்திர விரியே
இரண்டு பேர் பிறந்தார். சித்திரத்தில் இருக்கக்கூடாது என்று அந்த வானிலோகத்தில் ஒளி வீசக்கூடாது, அதாவது வானிலோகத்தை ஆளக்கூடிய தேவேந்திர மகன் சித்திரசேனன் போர் முனையில மடித்தான்.
ஆமா சாமி.
இரண்டாவதாக அம்பிகை அம்பாலிகை இருப்பண்ணை திருமணம் முடித்து
அம்பாலிகை
சரி.
விசித்திர வீரியன் மடிந்தான்.
ஆமாங்க.
விசித்திர விரியன்னு மணிச்சான்.
ஆமா.
சரி, இந்த புலத்திர விரியனானா
பிறகு விசித்திர வீரி விசித்திர வீரியன் மடிந்தான்.
அவர் என்ன சொல்ற எனக்கு சொல்லு.
அப்ப வேதவியாசரர்
ஆமாங்க.
வேதவியாசர்
பரிமளகாந்திக்கும் பராச மகாமுனிவருக்கும் வேதவியாசரர் ஒரு மகன் பிறந்தான்.
சரி.
சரி.
அவன் பிறந்ததுல இருந்து உன்ன மாதிரி அவன் வீட்டுலயே இல்லை.
ஓ என்ன
ஆமா ஆமா.
ஆறு கண்ட பக்கம் எங்க இருக்குது அங்கெல்லாம் போய் இருந்தாரு.
சரி
எதுக்கு ஆறு கண்ட பக்கம்லாம் எதுக்கு?
ஆமா, அவர் தாண்டா ரொம்ப ஒரு, அதாவது பக்தியிலே சிறந்தவர்.
ஓ பக்தியில் சிறந்தவர்.
ஆமா, வேதவியாசர்
சரி.
சரிங்க.
அவரை கூட அழைத்து வந்து இதோ இந்த இரு பெண்களை மணக்க சொல்லிவிட, அப்ப ஒருத்தி என்ன செய்தா, என் தாய் இவன் மேலெல்லாம் பார்த்தா அசுத்தமாக இருக்கிறது,
என்ன செஞ்ச?
சரி.
இவன் மேலு நம்ம மேல மோதக்கூடாது அப்படின்னு இந்த துணியில அவுத்து பாண்டம் என்று சொல்லக்கூடிய வவத்தை வச்சு இப்படி வச்சு படுத்துக்கிட்டான்.
அசுத்தமா இருக்குது. சரி.
இன்னொருத்தி என்ன செஞ்சா, என் தாய் கண்ணை இறுக்கி மூடி படுத்துக்கிட்டா.
ஓ கண்ணை இறுக்கி மூடி படுத்திட்டாங்க.
ஆமா, அந்த கண்ணை இறுக்கி மூடி படுத்த போது பிறந்தவன் என் தந்தை திருதராட்டி மகாராஜன்.
சரிங்க. திருநாட்டி மகார்.
பிறவியிலே குருடு, கண் இல்லாதவன்.
சரிங்க.
இரண்டாவதாக அணைந்தாலே சேர்ந்தாலே அந்த பெண்ணு இந்த வகுத்து மேல துணி வச்சு படுத்தால அவனுக்கு தீராத வைத்தியம், தீராத நோய், பாண்டு ரூபம்.
ஆமா, தீராத நோய், பாண்டு ரூபம்.
ஆமா, பாண்டுராஜன் திருதராட்டி தாதிய தன்னை போல சிங்காரித்து கொண்டு வந்து அந்த பெண்ணை அவனை சேர சொல்லி விட்டாங்களாம்.
சரி.
அழகான குழந்தை அது, வீரம் தீரம் புஜபல பராக்கிரம் அனைத்து பொருந்திய ஒரு குழந்தை. ஆனா தாசிக்கு பிறந்த பிள்ளை நாடாளக்கூடாது என்று விட்டாராம்.
யார் அந்த பிள்ளை?
அவன் யாரு? விதூர்ண மகாராஜன்.
விதுர்ண மகாராஜன்.
ஆமா, திருதராட்டியன், பாண்டுராஜன், விதூர்ண மகாராஜன் மூவர்களும் திருதராட்டி மகாராஜனுக்கு பட்டம் கட்டி இவரெல்லாம் இளவரசி பட்டம் தாங்கி நாடாட்டம் நாட்டை ஆண்டு கொண்டிருந்தார்.
பாண்டுராஜன். சரி.
ஏ அச்சமயத்திலே என் தாய் என்னடா கையில டீ?
சாமி ஆறி போச்சா சாமி, ஊத்திக்கான்னு கொடுத்தாங்க.
அப்படியா?
அப்பயா அண்ணாந்தி ஊத்துறா.
சரி சரி, குடி குடி குடி. அண்ணாது அண்ணாது. ஏய் செத்து போயிருவேன். ஏடா டீ அண்ணாது.
உன் பேச்சா போய் கேட்கறேன் நானு.
சரி, கரெக்டா இந்த கையில பிடி பார்க்கலாம்.
இல்லைங்க, இந்த கை ரொம்ப நடுக்குங்க.
அப்படியா?
இதே குவார்டர் குடிக்காத வரைக்கும் அப்படிதான் இருக்கும்.
ஏண்டா டேய் அதுலயே புடி.
அதே அந்த கையை பிடிக்க முடியாது இப்ப.
ஏன்?
ஏன் விடிய காலம் தான் பிடிக்க முடியும்.
ஓஹோ
கோமாளி கை திருப்பு, இப்படி திருப்பாத.
டேய் போடா. அண்ணா அண்ணா ஒரே ஒரு டீ குண்டு அண்ணா. நான் 10 ரூபா போச்சுன்னா வேணா காசு தந்துடுறேன் அண்ணா.
இன்னும் மட்டும் சொன்னாங்கல்ல, அதுதான் உனக்கு டீக்கு போய் இனிமேலும்
நக்கு நக்கு.
நான் மகாராஜா இருப்பேன் அண்ணா. காலையில கொஞ்சம் சம்பளத்தோட கொடுத்துருப்பாரு அண்ணா.
அடே ஏண்டா டே
ஒரே ஒரு டீ குண்டு அண்ணா.
நான் ஏமாந்துவேன்.
ஏடா அவங்கிற
இரு இரு, நான் ஏமாந்துவேன். ஏண்டா 10 வருஷம் கூட எனக்கு கூத்தாடல, உனக்கே எவ்வளோதான் 36 வருஷம் நான் கூத்தா இருக்கிறேன், எனக்கு எவ்வளோ தெரியும் கண்ணு.
அப்படி தெரியும் சாமி, என்ன பண்றது? நான் 1000 வரும்னு கணக்கு போடுறேன். ஓய்
ஆயுதமெல்லாம் ஒண்ணுன்றப்பா.
காசையா தானே கணக்கு போடுறான். டேய்
ஓய்
இல்லைங்க, நான் ஏன் கணக்கு போடுறேன்னு கேளு.
ஏன்
சலடாபத்துல வண்டி ஏறுறப்ப 8 பேர் தான் வண்டியில இருந்தாங்க.
ஆமா
சரி
தாரமங்கலம் வந்தேன், 2 டிக்கெட்டு சேர்ந்துச்சு, 10 ஆச்சு.
கரெக்டா 10 ஆச்சுன்னு நீ கணக்கு போட்டுக்கிட்ட.
கணக்கு போட்டுக்கிட்டான்.
இங்க இடத்துக்கு வந்தேன், இப்ப 22 இருக்குது.
சரி சரி விடுறா.
எவனுக்கு பேசுறாங்களோ?
இடம் பத்தாத புதுசா ஒரு டேஸ்ட் வேற போட்டுருக்குது.
நான் சொன்ன மாதிரி தான் வர்றாரு. செட்டி சீன் துணி வச்சு
என் தாய் காந்தாரி என்ன, அதாவது
காந்தாரி
காந்தாரி என்ற பெண்ணை திருமணம் முடித்து சரியாக என் தாயாவோட காந்தாரி அம்மனுக்கும் என் தந்தையாவோட திருவாட்டி மகாராஜனுக்கும் டேய்
முடித்து ஓய்
ஓய்
நாங்கள் சரியாக 100 பிள்ளைகள் பிறந்தோம்.
சாமி, எத்தனை பேரு
100.
100 பிள்ளைகள்.
சாமி? இன்னையோட இந்த கூத்தாட போப்பே விட்டுறேன்.
ஏண்டா ஏன்?
ஆமாப்பா. ஏங்க நீங்க 100 பேர் பிறந்தேன்னு சொன்னீங்களே, நீங்க பிறந்த இடத்த மட்டும் காட்டுங்க சாமி.
ஆமாங்க
ஏண்டா என்ன பண்ற அந்த இடத்துல?
ஏங்க ஒரு டீ கடை வச்சு பொழைச்சுக்கிற சாமி.
வந்துருவான்.
ஏண்டா நாய, அந்த பிறந்த இடத்துல எப்படா டீ கடை வைப்ப, எங்கடா டேட்டு வைப்ப, எங்கடா ஆத்துவ டீ ஆத்துவ,
டீ கடை வைப்ப.
என்ன சாமி
சடம் பெஞ்சு போட்டு எங்கடா உட்கார வைப்ப?
எங்கயா? ஏங்க இந்த சென்டர் ஒரு குழி இருக்குது பாத்தியா?
ஆமா
அந்த குழியில நான் நின்னுக்குவேன்.
சரி.
ரெண்டு பக்கம் மேடு இருக்குது பாரு, ஒரு பக்கம் மேட்ல பாய்லர் வச்சுக்குவேன், டீ பாய்லர். இன்னால மேட்ல எல்லாத்தையும் உட்கார வச்சுக்குவேன். அந்த கொக்கி இருக்குது பாத்தியா, அதுல டீ தூள் பைய இருக்குது, அந்த பைய அதில் மாட்டிக்குவேன். ஒரு டீ 5 ரூபான்னு போட்டாலும் 100 டீ என்ன பணமாச்சு? 500 ரூபாய் ஆச்சு.
ஏண்டா
போதும் சாமி ஒரு நாளைக்கு.
கூட்டம் கூட்டம்னா உங்ககிட்ட தான் இருக்கும் போறாம.
நீ இங்க இருக்கிற ஆளு இல்லடா.
ஏன் ஏன் சாமி?
எங்க அம்மா அப்படி உனக்கு டீ கடை வைக்கிற அளவுக்கு சாமான வச்சுக்கிறேன். டேய்
இல்ல 100 பேர் பொறுத்தன்னு சொன்னீங்கல்ல, சாமி நீங்க எலெக்ஷன்ல நின்றுங்க,
ஆமா, காரணம்
நீங்களே சிஎம் ஆகி போயிடலாம்,
டேய் இப்பயே நாங்க தான்டா சிஎம் என்னடா, நாங்க தான் முதல் மந்திரி. என்ன முதல்லையே நாட்டுக்கு உலக 56 தேசம் நாங்கள் தான்.
முதலமைச்சர். நீங்க ஓய் 100 பேர் இருந்தாலும்
அப்படி அரசனாக இருந்த போதிலும், அரசனாக இருந்த போதிலும் அப்படி 100 பேரு துரியோதன முதல் கொண்டு துரியோதனன், துச்சோதனன், துர்த்தசன், துன்முகன், சலந்தன், ஜெகன், கமன், விந்தன், அனுமந்தன், தூர்வாகன், ஸ்தந்தன், விஸ்கர்மன், விம்சதி, விகர்ணன், அலோகலன், பாலகிருத்தி, கந்தாயு.
ஓய் சலந்தன், கந்தாய்.
கந்தாயு.
சரிங்க.
இப்படி சரியா 100 ஆண் மக்கள் பிறந்தோம்.
100 ஆண் மக்கள்.
ஆமா, அப்படி 100 ஆண் மக்கள் பிறந்து தங்களுக்கு நேரத்தை கெட்ட விரோதம் யாரு?
சரி சாமி.
அதை நினைத்தா அனாடு மழுகு போல் அங்கமெல்லாம் உருகிறது. தீயிலே பட்ட எறும்பு போல் துடி துடித்து.
அடாடாடாடாடா. உங்கள் எதிரி யார் சாமி?
யாரு தெரியுமா?
ஆ
எங்களுக்கு பங்கும் பகையாளியே. எங்களுக்கு பாதுகால தாயாதி அந்த பாண்டவரா பாண்டவர்கள்
அப்படி பாடு பாடு பாடு
என்ன பகையாளியே.
சூடு கொஞ்சம் தான் இருக்குது. டீ தான் குடிக்க மாட்டேன். பரவாயில்ல குடி.
தலைவரே, எனக்கு ஒண்ணு கூட
குடிக்க மாட்டா பாபு. டீ தான் குடிக்க மாட்டேன்.
நீ குடிக்க மாட்டியா? ஏன்
இப்ப கொண்டு நான் ஒருத்த வச்சேன் இல்லையா, அதையும் எடுத்து கீழே ஊத்து.
நான் ஊத்தல, ஊத்த வச்சுக்காக
அதுக்கு வேணாம். இந்த சேட்டர்னா நல்லா கொண்டு மாற எல்லாத்தையும் தூக்கி. நான் எங்க ஒருத்தன்
யார் யாரும் உட்காந்துட்டு போறாங்க போ.
என் சேர்ல ஆடுறதெல்லாம் எல்லாம் நம்மளும் உட்காந்துக்கிறாங்க.
இப்பயாவது குடிப்பியா, இப்பயும் ஊத்துவியா?
உசாரி சாமி, இந்த தடவை யார் பேச்சு கேட்க மாட்டேன்.
அப்படி கேளுங்க. எனக்கு பங்கும் பகையாளி பாதினாலும் தாயாதி என்னும் பகையாளி ஏற்பட்டான் சத்திரவதி. யாரு? அந்த பாண்டவர் ஐவராஜாக்கள். என் சிறிய தந்தையாகப்பட்ட பாண்டுபுத்திர மகாராஜனுக்கும் மந்தார குந்தமாதேவிக்கும் ஐவராஜாக்கள் பிறந்து அஸ்தினாபுரத்திலே பள்ளியில படிக்கின்ற பொழுது, பள்ளியில படிக்கும் காலம் வைத்தேன் பகை. அன்றையில இருந்து இன்றைய நாளை வரைக்கும் ஒன்றல்ல இரண்டல்ல ஒரு கோடி வஞ்சங்களை அடுக்கு மொழியால் எடுத்து வருகிறேன்.
சரிங்க.
ஆயன் கிருபையால் ஐவராஜாக்கள் உயிர் பிழைத்தார். கடைசி முறையாக சூதனால் பகடையாடி நாடு நகரம் நவநீத செங்கோல் உப்பு சட்டி வரையோடு முதலை கைப்பற்றி 12 ஆண்டு கானகம் ஓராண்டு அந்நியாத வாசம் கழித்து வந்தால் பங்குள்ள பிரகாரம் பாதிராஜ்யம் என்று கூடூர் இந்த குருபரியோர் கட்டளை.
நாடு நகரம் செங்கோல் கைப்பற்றி பாசம். சரிங்க.
அந்த கட்டளை எச்சரித்து ஒன்னா சூரியவனும்,
சூரியவனம் சூரியவனம்
ஒன்னா சூரியவனும், ரெண்டாவது ராமசிவனும், மூன்றாவது மிருகவாரிசிவனும், நாலாவது காலமகாரிசிவனும், ஐந்தாவது சைந்தவனும், ஆறாவது காமதேன் பருவம், ஏழாவது கந்தூர் பருவம், எட்டாவது குருமுகாரிசிவனும், ஒன்பதாவது ரோமரிசிவனும், 10வது பாளையவனும், 11வது ஊர்க்குருவனும்.
ராமேஸ்வரம். 11வது ஊர்க்குடிவனம்
இந்த ஊர்க்குருவனத்துல பாண்டவர் இன்னும் ஓராண்டு கழித்தா பங்குள்ள பிரகாரம் பாதிராஜ்யம் கொடுக்க வேண்டும்.
கொடுக்கணும்.
அப்படி பாதிராஜ்யம் கொடுக்க முன்னே பாண்டவரை கண்ணால் கண்டா மீண்டும் 12 ஆண்டு காண ஓட்டலாம்.
ஓ, பாண்டவர் கண்ணால பாத்துட்டா திருப்பி காணம் ஓட்டிடலாம்.
இந்த 12 வருடமும் நாம் போய் 11 ஆண்டு காலம் ஆகிறது.
ஆகுது.
ஆனா பாண்டவரை இவர்தான் பாண்டவர் என்று கண்ணிலே தெரிந்து கொள்ளவில்லை. அப்படி இருக்க இன்று நான் என்னுடைய மாமாவாகிய சகுனி மாமனை கேட்டு, மாமா இதோ பாண்டவர் போய் 10 ஆண்டு காலம் முடிந்து 11வது முடிவு போகிறது.
இருக்க எப்படி கேட்டீங்க?
பாண்டவர் கண்ணால பார்க்க முடியலையே, செத்தாரா பிழைத்தாரா செய்தி அறியல அப்படின்னு.
அரியல.
துரியோதனம்னா கவலைப்படாதே, இதோ பாண்டவர் உயிரோடு இருப்ப இல்ல மடிந்ததும் ஆர்ணியமான கானகம் போனால் தெரியும்.
தெரியும்.
இந்த ஆர்ணியமான கானகத்திலே வேட்டையாடு வனவேட்டையாடுவது போலவும் பாண்டவர் கண்ணால் கண்டா மீண்டும் 12 ஆண்டு அவர் அனுப்பித்து வைக்கவும் நமது ரஜகத துரகபதாய் நால்வகச்சானை திரட்டி ஆர்ணியமான கானகத்துக்கு வேட்டைக்கு போனீங்கன்னா அங்க தெரிந்து கொள்ளலாம் என்று சொன்னார்.
சரி, திரட்டி சொன்னாரு.
இப்ப அதற்காக நான் ஆர்ணியமான கானகம் தேடி போய்கொண்டிருக்கிற ஒரு நேரத்தில் போகக்கூடிய காரியம் நற்காரியமாக முடிய வேண்டுமானால் பொண்டாட்டி அழைச்சி ஒரு வார்த்தை பக்குவமா சொல்லிவிட்டு போகணும்.
ஓய், ஆமாங்க.
பொன்னாட்டம் நான் பொண்டாட்டிட்டு சொல்லாத போறோம்ல.
யாரு பொண்டாட்டிட்டு எப்படி சாமி சொல்லாம போறது?
ஆமா, அது மனைவி அழைத்து அவரிடத்துல சில வார்த்தைகள் உறவாடி போனா போகக்கூடிய காரியம் நன்மையாக முடியும்.
எப்படி சொல்லு பாலாம்? சொன்னாதானே சீலை தூக்கி கட்டுவா. ஆமாங்க.
அதனால நான் அழைத்ததாக என் மனைவியாகப்பட்ட வான்மதி என்ற பெருந்துருவா அரண்மனையில் அமர்ந்திருக்கிறார். கணவன் அழைத்தார் என்று ஓடோடி சீக்கிரம் அழைத்து வர வேண்டும்.
அழைத்து வா.
அப்படியாகட்டுங்க.
புறப்படு.
நான் போறேங்க.